ஸ்னேகாலயா சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைது செய்யப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, அச்சமடைந்த சர்வாதிகாரி ஒருவர் மரணித்த ஜனநாயகத்தை உருவாக்க விரும்புவதாக சாடியுள்ளார். தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களை கைது செய்வது தற்போது சாதாரண விஷயமாகி வருவதாகவும், இதற்கெல்லாம் இந்தியா கூட்டணி தக்க பதிலடி கொடுக்கும் எனவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தோல்வி பயத்தால் பாசிச பாஜக அரசு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதுபோன்ற வீண் கைதுகள் எதிர்க்கட்சிகளின் உறுதியை மேலும் வலுப்படுத்தும் என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு பாஜகவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் எதிர்க்கட்சிகளின் குரல்களை நசுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது கோழைத்தனத்தை காட்டுகிறது எனவும் விமர்சித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியோ பாஜகவை தோற்கடித்து இந்திய ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சாசனத்தையும் காக்க வேண்டும் என்ற மக்களின் விருப்பம் இதுபோன்ற செயல்களால் வலுப்பெறும் என தெரிவித்துள்ளார்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் 8 முதல் 31 வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.